السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن القديم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني آدم قد أنزلنا عليكم لباسا يواري سوآتكم وريشا ولباس التقوى ذلك خير ذلك من آيات الله لعلهم يذكرون. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் 6 நோன்புகளை நோற்று 7வது நோன்புக்குரிய தராவீகை நிறைவேற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்முடைய நோன்புகளையும் தொழுகைகளையும் பரிபூர்ணமாக கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய ஜமாத்தார்களே, சகோதர சகோதரிகளே, இன்றைய தினம் தராவிகிலே ஓதப்பட்ட ஒரு அழகான வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், யா பனி ஆதம கத் அன்சல்னா அலைக்கும் லிபாஸ யுவாரி சவ்வாத்திக்கும் வரீஷா. ஆதமுடைய மக்களே, உங்களுக்கு மானத்தை மறைக்கக்கூடிய ஒரு அலங்காரமான ஆடைகளை நாம் நிச்சயமாக உங்களுக்கு தந்திருக்கிறோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். சொல்லிட்டு அடுத்ததாக வ லிபாசு தக்வா, இன்னொரு ஆடை ஒன்று இருக்கிறது. அது என்ன? உடலை மறைக்கக்கூடிய ஆடை இது. வலிபாசு தக்வா, பாவங்களை மறைக்கக்கூடிய இன்னொரு ஆடை ஒன்று இருக்கிறது, இரையச்சம் என்னும் ஆடை. அதுதான் தாலிக ஹைருன், அதுதான் மிக்க மேலானது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காண்பிக்கின்றார். ஆடை என்று சொன்னாலே அதை நாம் நம்முடைய உடலை மானத்தை மறைப்பதற்காக வேண்டி, பாதுகாப்பதற்காக வேண்டி உள்ளதுதான் இந்த ஆடை என்பது. ஆனால் நம்முடைய பாவங்களை எல்லாம் மறைக்க தேவைப்படக்கூடிய ஆடைதான் இரையச்சம் என்னும் தக்வா என்று சொல்லக்கூடிய மேலான ஆடை. அந்த ஆடையை நாம் எப்பொழுது பாதுகாப்பாக அணிந்து கொள்கிறோமோ அப்பொழுது நாம் எல்லா விதமான பாவங்களிலிருந்தும் பாதுகாப்பு பெறலாம். ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தி அறிவிப்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒரு தடவை கேட்கப்பட்டது, மனிதர்களை சொர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய காரியங்கள் எது என்பதாக கேட்கப்பட்டது. அப்பொழுது அருமை நாயகம் அழகாக சொன்னார்கள், தக்வாவோடு இரையச்சத்தோடு இருப்பதும் நற்குணத்தோடு இருப்பதும் மனிதர்களை நிச்சயமாக சொர்க்கத்திலே நுழைய வைக்கும் என்பதாக அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறையச்சத்தை ஆடைக்கு நிகராக சொல்லக்கூடிய வார்த்தையை நாம் பார்க்க முடிகிறது. இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதைப் போல சொர்க்கத்திலே நுழைவிக்கக்கூடிய ஆடை என்பதாக எப்படி தக்வாவை இறையச்சத்தை சொன்னார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறையச்சத்தை நம்முடைய பாவக்கரைகளையெல்லாம் மறைக்கக்கூடிய போக்கக்கூடிய ஒரு ஆடை தான் இறையச்சம் என்னும் தக்வா என்னும் ஆடை. அவைகளை நீங்கள் பாதுகாப்பாக எடுத்து போர்த்தி கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறான். ஒரு மனிதனுக்கு ஆடை எவ்வளவு முக்கியமோ அதுபோல ஒவ்வொரு முஃமினுக்கும் முஸ்லிமுக்கும் இறையச்சம்தான் மிக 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 முக்கியமான ஆடை. ஆடை இல்லாமல் உலகில் வாழ மனிதன் எப்படி கூச்சப்படுவானோ அதுபோல தக்வா இல்லாமல் வாழ்வதற்கும் முஃமின்களான முஸ்லிம்களான ஒவ்வொருவரும் கூச்சப்படுவார்கள். சொர்க்கத்திலே ஒரு மனிதன் நுழைவதற்கான இரண்டு காரணங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன்மைப்படுத்தி பேசியது எதை? அல்லாஹ்வை பயந்து கொண்டு அல்லாஹ்வை பயப்படுவதும் அல்லாஹ்வை பயந்து வாழ்வதும் தான் சுவனத்தினுடைய சுபச்செய்தி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆக இறையச்சங்கிறது விளக்கமே அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நாம் இறையச்சத்தோடு வாழ்வதுதான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனது வார்த்தையும் அருமை நாயகத்தினுடைய வார்த்தையும் நமக்கு சொல்லி காண்பிக்கப்படுகிறது. குர்ஆனில் நம்ம திறந்து பார்த்தோன்னு சொன்னால், இத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், இறையச்சத்தோடு இருங்கள் என்று சொல்லக்கூடிய வார்த்தை சுமார் 54 இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான். இத்துணை அதிகமான இடங்களிலே கூறியிருக்கக்கூடிய நோக்கம் என்ன? அல்லாஹ்வை பயந்து வாழ்வதிலே தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தமும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷிபாரிசான ஷஃபாத்தும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல இடங்களிலே சொல்லும் செய்தியும் அதுதானே. வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா என்பதாக ஒரு இடத்தில் அல்லாஹ் பேசுவான். அதாவது அல்லாஹுக்கு யார் பயந்து நடக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு வழியை ஏற்படுத்தி விடுவானாம். எதிலிருந்து? சிரமங்களிலிருந்து, கஷ்டங்களிலிருந்து வெளியே வருவதற்கான ஒரு வழியை அல்லாஹ்வே ஏற்படுத்தி தருவதாக அருள்மறையிலே வாக்களிக்கின்றான் என்று சொன்னால், நாம் நிச்சயமாக தக்வா என்று சொல்லக்கூடிய ஒன்றை மாத்திரம் நாம் பற்றி பிடித்து கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கஷ்டங்களிலிருந்தும் சிரமங்களிலிருந்தும் எல்லா விதமான சிரமங்களிலிருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெளிவருவதற்குரிய வழியை நமக்கு ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விஷயங்களிலேயும் அல்லாஹுக்கு நாம் பயப்பட வேண்டும், தக்வாவை சுமந்து கொள்ள வேண்டும். அதையே தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தையிலேயும் சொல்லியிருக்கிறார்கள், தன்னுடைய வாழ்நாளிலேயும் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, அதை நாம் நிச்சயமாக பின்பற்றி பேணி நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அத்தகைய அந்த தக்வா என்பது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னோடு இருந்த அருமை சஹாபா தோழர்களுக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தார்கள். அதில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு செய்தி, ஹன்லலா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி, ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சஹாபா தோழர்களிலே மிக முக்கியமான ஒரு தோழர். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வஹியை எழுதக்கூடிய சஹாபா தோழர்களில் ஒருவராகவும் இருந்தார்கள். அவங்க உஹது போரில் ஷஹீதானாங்க. அவர்களது யார்? ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவர்களது ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி மலக்குமார்கள் இறங்கி வந்தார்கள். ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய உடலை குளிப்பாட்டியவர்கள் யார்? மலக்குமார்கள். அவங்களுக்கு ஒரு பேர் இருக்குது ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு. என்ன பேர்? ஹசீலுல் மலாய்கா, மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்டவர் என்கின்ற ஒரு பெயரும் இருக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு பெரிய முக்கியமான தரஜாவை அந்தஸ்தை பெற்ற ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு தடவை வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வந்துக்கிட்டு இருக்கும்போது ஏற்ற மாதிரி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா வர்றாங்க. அவங்க முன்னாடி ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா சொல்லிக்கிட்டே போகிறாங்க, நான் மோசம் போயிட்டேன், மோசம் போயிட்டேன், அதாவது நான் முனாஃபிக் ஆகிட்டேன், முனாஃபிக் ஆகிட்டேன்னு சொல்லிக்கிட்டே போகிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவங்கள பிடிச்சிட்டு சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், ஏன் இப்படி சொல்கிறீங்க, என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நான் அருமை நாயகத்தினுடைய சபையிலே இருக்கின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, நரகத்தை ஞாபகப்படுத்துவாங்க, சொர்க்கத்தை குறித்து பேசுவாங்க. அப்படி பேசுகின்ற பொழுது, ஞாபகப்படுத்துகின்ற பொழுது அதை பார்ப்பது போல நமக்கு இருக்கும். ஆனால் அந்த சபையை விட்டும் கலைந்து வெளியே வந்துட்டோன்னு சொன்னால் மனைவியோடு, மக்களோடு, பிள்ளைகளோடு வீணான விஷயங்களிலே நான் ஈடுபட்டு விடுகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த வார்த்தையை நிறைய மறந்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் நான் மோசம் போயிட்டேன், நான் முனாஃபிக் ஆகிட்டேன். எந்த அளவிற்கு தக்குவா இரையச்சம் உள்ளத்திலே இருந்தால் ஹன்லலா ரலியல்லாஹு தஆலா இந்த வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. இப்போ இதை கேட்ட உடனே அபூபக்கர் சித்திக் நாயகம் சொன்னாங்க, அல்லாஹ்வின் சத்தியமாக எனக்கும் இதே போன்ற நிலை தான் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. உடனே வாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்று செய்கிறாங்க. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வந்துடுறாங்க. வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், ஹன்லலா நயவஞ்சகன் ஆயிட்டார், முனாஃபிக் ஆயிட்டார், மோசம் போயிட்டாருன்னு சொல்கிறாங்க. சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன்பா என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் உங்களோடு இருக்கிறோம், எங்களுக்கு தாங்கள் நரகத்தை எச்சரிக்கிறீர்கள், சுவனத்தை ஆசை காட்டுகிறீர்கள், நாங்களும் அதை பார்ப்பது போல் ஆகிவிடுகிறோம். ஆனால் உங்களை விட்டு வெளியேறிவிட்டால் எங்கள் மனைவி மக்களோடு சேர்ந்து விடுகிறோம், பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக இருக்கிறோம், வீணான விஷயங்களிலே பொழுதை கழித்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் உயிர் யார் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் என்கிட்ட இருப்பதை போல் நீங்கள் எப்போது இருந்துட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் நடக்கக்கூடிய பாதையிலே நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ எங்கெல்லாம் வாரீங்களோ அங்கெல்லாம் அந்த தெருக்களிலும் கூட மலக்குமார்கள் உங்களோடு வந்து முசாஃபா செய்வாங்க, உங்களோடு கைலாகு செய்வார்கள், கை கொடுத்து உங்களை கை குலுக்குவார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்றாலும் அந்தாலாவே இதுவெல்லாம் கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச நேரம்தான், கொஞ்ச நேரம்தான் என்பதாக 3 முறை சொன்னார்கள் என்று சொன்னால், எந்த அளவிற்கு உயர்ந்த தர்ஜாவை மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்டவர், அவருடைய இறையச்சம் எந்த அளவுக்கு இருந்திருந்தால் அல்லாஹுடைய ஞாபகத்தை மறக்கின்ற பொழுது, அருமை நாயகத்துடைய வார்த்தைகளை மறக்கின்ற பொழுது தாம் மோசம் போய்விட்டதாக எண்ணுகின்றார்கள் என்று சொன்னால், இதுதான் இறையச்சம், இதுதான் தக்குவா என்று சொன்னால், கண்ணியத்திற்குரியவர்களே, தக்குவா என்பது இறையச்சம் என்பது அந்த அளவிற்கு நமக்கு இருக்க வேண்டும். யார் இந்த அளவிற்கு இறையச்சத்தை பேணுகிறார்களோ அவர்கள்தான் ஈருலகிலேயும் நிச்சயமாக வெற்றி பெற்றவர்களாக ஆக முடியும். ஆக ஒரு முஸ்லீமுடைய வார்த்தை வாழ்க்கை இரண்டிலேயுமே இறையச்சம் என்பது இருக்க வேண்டும். அதுதான் இறை பொருத்தத்திற்கான அடையாளமாகவும் அங்கீகாரமும் இருக்கும் என்பதை நாம் உணர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை வாழும் காலமெல்லாம் இறையச்சம் என்று சொல்லக்கூடிய தக்வாவோடு வாழ்கிற, இறைநேசர்களோடு வாழ்கிற நல்லோர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.